வணக்கம், இது tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சற்று முன்னர் சிஐடியில் முன்னிலையானார் Archuna எம்பி. திருப்புமுனையாகும் சோமரத்னாவின் செம்மணி கருத்து ஜனாதிபதிக்கு முக்கிய வேண்டுகோள். செம்மணியில் சிஐடியிடம் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் வாக்குமூலம். பெலவத்தை சீனி தொழிற்சாலையை விற்பனை செய்ய முயற்சி. பொதுமகனின் காதை வெட்டிய ஆளும் தரப்பு உறுப்பினர் திருகோணமலையில் சம்பவம். காத்தான்குடியில் போதைப் பொருட்களுடன் ஏழு சந்தேக நபர் கைது. செம்மணியில் ஆரம்பமானது ஸ்கேன் பரிசோதனை. யாழ் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிட மனித உரிமை ஆணைக்குழு. போலீசாரின் விசேட சுற்றி வளைப்பில் இருபத்தாறாயிரம் பேர் சோதனை, எழுநூற்றி நாற்பத்தெட்டு பேர் கைது. அரசு ஊழியர்களுக்கு வெளியான நற்செய்தி.
தொடர்பான விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் அளிக்க அவர் வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
අද මොකද මේ පැත්තේ?
අද මේ පැත්තේ මොකද්ද කාරණේ?
ගිහිල්ලා එන්න. අද මේ කටවතර දෙන්න කියලා ඉල එන්න කියලා තියෙනවා, ගිහිල්ලා එන්න.
ඒ මොනවා සම්බන්ධයෙන්?
මොන සම්බන්ධද ඔබතුමාට එන්නේ කියලා?
මම දන්නේ නැහැ මොකද Facebook post එකක් වෙන්නද.
ආ එහෙම.
ඕකටනේ සීඩි කතා කරන්නේ.
ඔව්.
செம்மணி பற்றிய உண்மைகளை சர்வதேச விசாரணையில் வெளிப்படுத்த தயாராக இருப்பதாக லான்ஸ் கேப்ரல் சோமரத்தின ராஜபக்ஷ கூறியிருப்பது இவ்விவகாரத்தில் மிக முக்கிய திருப்புமுனையாக அமைந்திருப்பதாக தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
இதனையொரு சர்வதேச கட்டமைப்பின் முன்னிலையில் விசாரிப்பதனூடாக மாத்திரமே சகல உண்மைகளையும் வெளிக்கொணர முடியும் என அதற்குரிய நடவடிக்கைகளை ஜனாதிபதி சர்வதேச சமூகம் முன்னெடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணையொன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியமளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்தின ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்ட அவரது மனைவி எஸ் வி விஜயவிக்ரம ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார்.
காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளனர்.
செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் தற்போது கையாளப்பட்டு வரும் நிலையிலேயே இந்த வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளன. செம்மணியில் வைத்தே வாக்குமூலம் பெறப்படும் நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது.
பெலவத்தை சீனி தொழிற்சாலையை விற்பனை செய்வதற்கு அரசாங்கம் முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
பாதிப்புக்கு உள்ளாகி அதில் பிரச்சினைகளை உருவாக்கி இறுதியில் அந்த ஆலையை விற்பனை செய்ய தயாராகி வருவதாக தெரிவித்துள்ளார். பெலவத்தை சீனி தொழிற்சாலையில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் தொடர்பாக நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். முன்னர் வாழைச்சேனை காகித தொழிற்சாலையை மீட்டெடுக்க முடிந்ததற்கு காரணம் ஆலைகளை மீட்டெடுக்கக்கூடிய திறமையான தலைவர்களை நியமித்ததே என்று விமல் வீரவன்ச இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அன்று Anurakumara திசாநாயக்க கேசினோ தொடர்பாக வெளியிட்ட கருத்துக்கள் மற்றும் அவர் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் கேசினோவுடன் கூடிய ஹோட்டலை திறப்பதற்கு செல்வது குறித்தும் விமல் வீரவன்ச இதன்போது கருத்து தெரிவித்தார்.
அதேபோல் இலங்கையில் டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்கும் பணியை இந்திய நிறுவனம் ஒன்றுக்கு ஒப்படைக்க அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சி குறித்து விமல் வீரவன்ச இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் பல உண்மைகளை அம்பலப்படுத்தினார்.
திருகோணமலை மாநகர சபையைச் சேர்ந்த ஆளும் தரப்பு உறுப்பினர் ஒருவர் அப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரின் காதை கத்தியால் வெட்டிய நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மாநகர சபை உறுப்பினர்களுக்கும் குறித்த நபர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலை அடுத்து இந்த சம்பவம் நடந்துள்ளது. இதன்போது காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது நிலை தற்பொழுது கவலைக்கிடமாக இல்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தில் தொடர்ச்சியான மழை பெய்து வருவதால் உப்புவேலி வடிகால் அமைப்பு அடைக்கப்பட்டு மக்கள் சிரமத்தை எதிர்நோக்கி வந்தனர். இதனை அடுத்து சில ஊழியர்களுடன் சேர்ந்து வடிகாலை சுத்தம் செய்யும் பணியை செய்வதற்கு மாநகர சபையைச் சேர்ந்த ஆளும் தரப்பு உறுப்பினர் சென்றிருந்தார். இதன்போது அங்கு வந்த பிரதேசவாசியொருவர் குழப்பம் விளைவித்ததோடு உறுப்பினரை தடியொன்றால் தாக்க முயன்றுள்ளார். இந்நிலையில் தனது சொந்த பாதுகாப்பிற்காகவே பிரதேசவாசியை புதர்களை வெட்ட கொண்டு வந்த கத்தியை பயன்படுத்தி உறுப்பினர் தாக்கியுள்ளார். இருவருக்கும் இடையே ஏற்கனவே இருந்த முன்பகை காரணமாக இந்த மோதல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவற்றுக்கு சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஐஸ் போதைப் பொருட்களுடன் ஏழு சந்தேக நபர்கள் காத்தான்குடி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பல்வேறு பிரதேசங்களில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி காவல் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி எஸ் நந்தன தெரிவித்துள்ளார்.
காத்தான்குடி, புதிய காத்தான்குடி, பாலைமுனை, பூனச்சுமுனை போன்ற பிரதேசங்களில் வைத்து போதைப் பொருட்களுடன் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசார் நடாத்திய திடீர் சுற்றி வளைப்பின் போதே ஐஸ் போதைப் பொருளுடன் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று காலை முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
செம்மணி பகுதியில் தற்போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் இரண்டு மனித புதைகுழிகளுக்கு மேலதிகமாக அப்பகுதியில் வேறு மனித புதைகுழிகளும் காணப்படுகின்றனவா என்பதனை கண்டறியும் நோக்குடன் ஸ்கேன் நடவடிக்கைகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
ஜிபிஆர் ஸ்கேனர் மூலம் பரந்துபட்ட ஸ்கேன் நடவடிக்கைகளை முன்னெடுக்க பாதுகாப்பு அமைச்சின் அனுமதிகள் கிடைக்கப்பெறவில்லை. இந்த நிலையில் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் உள்ள ஸ்கேனர் கருவியை யாழ் பல்கலைக்கழகம் ஊடாக பெற்று அதனை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையை அடுத்து இன்றைய தினம் குறித்த ஸ்கேனரை பயன்படுத்தி ஆய்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களான ஆடை மற்றும் பிற பொருட்கள் பொதுமக்கள் அடையாளம் காட்டும் வகையில் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலான காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சான்று பொருட்களை பார்வையிட காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முக்கிய அங்கத்தவர்கள் செம்மணி மனித புதைகுழிக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளனர்.
இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் பேராசிரியர் தைரியமுத்து தனராஜ், பேராசிரியர் பாத்திமா பர்ஷானா ஹனிபா மற்றும் கலாநிதி கொஹான் தினு குணதிலக ஆகியோர் செம்மணி மனித புதைகுழிக்கு விஜயம் செய்திருந்தனர். இதன்போது யாழ் பிராந்திய அலுவலகத்தின் இணைப்பாளர் தங்கவேல் கனகராஜ் மற்றும் ஆணைக்குழுவின் ஏனைய அதிகாரிகளும் இணைந்து கொண்டிருந்தனர். அவர்கள் புதைகுழியிடத்தில் கண்டுபிடிப்பு மற்றும் முன்னேற்றம் குறித்து தடவியல் நிபுணர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடளாவிய ரீதியாக நேற்று நடாத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கையின் போது குற்றச்செயல்களில் ஈடுபட்டதாகவும் சட்டவிரோத மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் தொடர்பாகவும் மொத்தம் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த நடவடிக்கையின் போது ஒரு பகுதியாக இருபத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி எழுபது பேர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீசார் ஊடகப் பிரிவுக்கு தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கையின் போது குற்றச் செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய இருபத்தி மூன்று நபர்களை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். அதே நேரத்தில் நிலுவையில் உள்ள பிடியாணையுடன் கூடிய முன்னூற்றி எழுபத்தோரு சந்தேக நபர்களை கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை மதுபானம் அருந்திவிட்டு வாகனம் செலுத்திய நூற்றி பத்து பேர், முறையற்ற விதத்தில் வாகனங்களை செலுத்திய இருபத்தைந்து பேர் உட்பட பல்வேறு போக்குவரத்து குற்றச்சாட்டுகளை மீறிய மூவாயிரத்தி இருநூற்றி இரண்டு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரச ஊழியர்களுக்கு புதிய வீடு கட்ட அல்லது வீடுகளை புதுப்பிக்க நிதி கடன்கள் வழங்கப்படும் என அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
மேலும் இலங்கையில் வீட்டு வசதி பிரச்சினைகளை அடுத்த ஐந்து முதல் பத்து வருடங்களுக்கு தீர்க்க அரசாங்கம் முயற்சித்து வருவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று அனுராதபுரத்தில் வீட்டு வசதி உதவி வழங்கும் நிகழ்ச்சியின் போது அமைச்சர் வசந்த சமரசிங்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், முந்தைய நிர்வாகங்களைப் போலல்லாமல் சரியான அமைப்பின் மூலம் பொருத்தமான நபர்கள் மட்டுமே இதற்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். முன்னைய அரசாங்கம் வீட்டு வசதி விளம்பர பிரச்சாரங்களுக்காக மட்டும் ஐநூற்றி இருபது மில்லியன் ரூபாய்களை செலவிட்டது. இதுவும் மக்களின் பணம்தான். இருப்பினும் தற்போதைய அரசாங்கம் நூற்றி நாற்பது பேருக்கு உதவி வழங்கி வருவதாகவும், நூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் நிதிக்கடன் கிடைக்கும் என்றும், எண்பதுக்கு மேற்பட்ட அரசு ஊழியர்களுக்கு ஒரு மில்லியன் கடன் வழங்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சற்று முன்னர் சிஐடியில் முன்னிலையானார் Archuna எம்பி. திருப்புமுனையாகும் சோமரத்னாவின் செம்மணி கருத்து ஜனாதிபதிக்கு முக்கிய வேண்டுகோள். செம்மணியில் சிஐயிடம் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் வாக்குமூலம். பெலவத்தை சீனி தொழிற்சாலையை விற்பனை செய்ய முயற்சி. பொதுமகனின் காதை வெட்டிய ஆளும் தரப்பு உறுப்பினர் திருகோணமலையில் சம்பவம். காத்தான்குடியில் போதைப் பொருட்களுடன் ஏழு சந்தேக நபர் கைது. செம்மணியில் ஆரம்பமானது ஸ்கேன் பரிசோதனை. யாழ் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிட மனித உரிமை ஆணைக்குழு. போலீசாரின் விசேட சுற்றிவளைப்பில் இருபத்தாறாயிரம் பேர் சோதனை, எழுநூற்றி நாற்பத்தெட்டு பேர் கைது. அரசு ஊழியர்களுக்கு வெளியான நற்செய்தி.
இத்துடன் tamilwin-இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.